Hi friends, chicken gravy எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம். முதல் ஒரு கடாய் வச்சுக்கோங்க. கடாய் வச்சு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா பட்டை கிராம்பு ஏலக்காய் போட்டுக்கோங்க. பட்டை கிராம்பு ஏலக்காய் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா சிக்கன் குழம்புக்கு தேவையான வெங்காயம் சேர்த்துக்கோங்க. வெங்காயம் பார்த்திங்கன்னா நான் பெரிய வெங்காயம் வந்து ஒரு ரெண்டு வெங்காயம் கட் பண்ணி போட்டிருக்கேன். வெங்காயம் போட்டு நல்லா வதக்குங்க. வெங்காயம் நல்லா வதங்கி வரணும். நல்லா வதக்கிட்டு வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு பார்த்திங்கன்னா நான் வந்து ரெண்டு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டிருக்கேன். அதையும் போட்டு நல்லா வதக்குங்க. நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு வதக்கணும். அடுத்து நான் தக்காளி சேர்க்க போகிறேன். தக்காளி பார்த்திங்கன்னா நான் வந்து ஒரு ரெண்டு தக்காளி வந்து வெட்டி வச்சுருக்கேன். ஸோ தக்காளி உள்ளே சேர்த்து நல்லா வதக்குங்க. தக்காளி நல்லா வெந்து வரணும். தக்காளி நல்லா வெந்ததுக்கப்புறமா அதில் ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா சேர்த்துருக்கேன். புதினா சேர்த்திங்கன்னா வந்து சிக்கன் குழம்பு வந்து நல்லா ஃப்ளேவராக இருக்கும். அதுக்காக தான் புதினா சேர்க்குறது. ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா நான் வந்து இப்போ நல்லா வாஷ் பண்ணி வச்சுருக்கேன் சிக்கனை உள்ளே சேர்த்துக்கலாம். சிக்கனையும் உள்ளே சேர்த்துட்டு நல்லா அதையும் ஒன்றா சேர்த்து வதக்குங்க. அடுத்து பார்த்திங்கன்னா நான் வந்து உருளைக்கிழங்கு சேர்க்க போகிறேன். இங்கே நாங்கள் சிக்கன் குழம்புல உருளைக்கிழங்கு போட்டு செய்வோம். ஸோ அதனால் நான் உருளைக்கிழங்கு சேர்த்துருக்கேன். கிழங்கு பார்த்திங்கன்னா நான் வந்து சின்ன சின்ன கிழங்கா ஒரு மூணு கிழங்கு வைப்பேன் உருளைக்க சேர்த்துருக்கேன். அடுத்து குழம்புக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு பார்த்திங்கன்னா நான் ஒரு ஸ்பூன் அளவு உப்பு சேர்த்துருக்கேன். நான் வந்து கையில் தான் போடுவேன், அதனால் கையில் சேர்த்துருக்கேன். அடுத்து பார்த்திங்கன்னா இதுக்கு தேவையான மசாலாலாம் பார்க்கலாம். பத்து உப்பு பார்த்திங்கன்னா மிளகாத்தூள் மிளகாத்தூள் பார்த்திங்கன்னா வந்துட்டு ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டிருக்கேன். அடுத்து பார்த்திங்கன்னா கறி மசாலா தூள். இது வந்து வீட்டில் அரைச்ச கறி மசாலா தூள். அதில் வந்து ஒரு மூணு ஸ்பூன் நான் வந்து உள்ளே சேர்த்துருக்கேன். மூணு ஸ்பூன் போட்டு நல்லா எல்லா பக்கமும் சிக்கன்லேயே கிழங்குல எல்லா பக்கமும் படுற மாதிரி நல்லா பெரட்டுங்க. நல்லா பெரட்டினதுக்கப்புறமா குழம்புக்கு தேவையான அளவு தண்ணி தண்ணி பார்த்திங்கன்னா நான் வந்து ஒரு மூணு கிளாஸ் அளவு தண்ணி ஊற்றிருக்கேன். நல்லா மூணு கிளாஸ் அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா கிண்டி விடுங்க. நல்லா அந்த மசாலாவோட பச்சை வாசனை எல்லாம் போகணும். ஸோ நான் இங்கே நல்லா ஓப்பன் பண்ணி வச்சு நல்லா கொதிக்க விடுங்க. நல்லா அதோட பச்சை வாசம்லாம் போகிற அளவுக்கு சிக்கனும் நல்லா வெந்து வரும், கிழங்கும் நல்லா வேகும். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் நல்லா எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வந்திருக்கு. கிழங்கெல்லாம் நல்லா வெந்துருச்சு. கிழங்கெல்லாம் நல்லா வெந்து வந்திருக்கு. நல்லா கொதிச்சிட்ருக்கு. இன்னும் கூட கொஞ்சம் நேரம் கொதிக்கட்டும். இன்னும் கூட கொஞ்சம் சுண்ட விடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் நல்லா தெரியும் உங்களுக்கு எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்திருக்கு. குழம்பு நல்லா சுண்டி இருக்குது. இந்த அளவில் நான் வந்துட்டு ஒரு கைக்கு கைப்பிடி ஃபுல்லாக கொத்தமல்லி தூள் எடுத்து போட்டு கொத்தமல்லி தழை போட்டு சிக்கன் குழம்பு இறக்கிட போகிறேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், சிக்கன் குழம்பு.